யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பாடசாலை மாணவி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டு இன்றுடன் பத்து ஆண்டுகள் நிறைவடைகின்றன. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்டார். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏழு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றவாளிகள் மேன்முறையீடு செய்துள்ள மனு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு தொகுதியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த புங்குடுதீவு மாணவி வித்யா சிவலோகநாதன் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பிலான வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தவர்களில் ஏழு பேருக்கு குற்றவாளிகளாக இனங்கண்டு யாழ் மேல் நீதிமன்றம் அவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருந்தது. மரண தண்டனையோடு முப்பது ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் நான்காம், எட்டாம், ஒன்பதாம் எதிராளிகளுக்கு தலா எழுபதாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் ஏனைய நால்வருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் விதித்திருந்தது. இதேபோல வித்யாவின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் பிரகாரம் ஏழு பில்லியன் ரூபாய் நஷ்டஈடும் வழங்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்ட நீதிமன்றம் தவறும் பட்சத்தில் கடூழிய சிறை தண்டனை நீடிக்கப்படும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கில் முதலாம் மற்றும் ஏழாம் எதிராளிகளின் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியாமை காரணமாக இருவரும் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தனர். இந்த சம்பவத்தில் குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கில் செயற்பட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் ராஜாங்க கல்வி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் மீது விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி காலை ஏழு மணியளவில் வீட்டிலிருந்து பாடசாலைக்கு சென்ற வேளை கடத்தப்பட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இலங்கை முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. நாடளாவிய ரீதியில் மாணவிக்கு நீதி கோரி போராட்டங்கள் ஆங்காங்கே முன்னெடுக்கப்பட்டிருந்தன. வழக்கின் ஆரம்ப விசாரணைகள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது கொல்லப்பட்ட வித்யாவின் தாயாரை மிரட்டிய குற்றத்திற்காக சுவிஸ்குமாரின் தாயார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். கொலை சம்பவம் நடைபெற்று சுமார் ஒரு வருடத்தின் பின்னர் கைது செய்யப்பட்டிருந்த பிரதான குற்றவாளியான சுவிஸ்குமாரின் தாயார் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி சிறைச்சாலையில் சுகயீனம் காரணமாக மரணமடைந்தார். இந்த மாணவியின் சம்பவத்தை தொடர்ந்து இன்னமும் எமது நாட்டில் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி வருகின்றமை வேதனையான விடயமாகும்.
இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குறித்த குற்றவாளிகள் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளனர். குறித்த வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்திருந்தது. குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி நீதிபதிகள் பிரித்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வின் முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தன. சட்டமா அதிபரின் சார்பில் முன்னிலையான அரச சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் விடயங்களை முன்வைத்து குறித்த மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திகதி நிர்ணயிக்குமாறு கோரியிருந்தார். அதற்கமைய மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் சம்பந்தப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவு பிறப்பித்திருந்தது. மேற்படி மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் தங்களுக்கு தண்டனை விதித்த விதம் சட்டத்திற்கு முரணானது என்றும், எனவே மேல் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் தங்களை விடுவிக்குமாறு கோரி பிரதிவாதிகள் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.